ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் பிரியமானவர்கள், இன்று திரு அவை ஜபமாலை அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கிறார். எல்லாரும் நாம் ஜபமாலை சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கிறோம். நம்முடைய திருத்தந்தை, இப்போது இருக்கிற திருத்தந்தை ஜபமாலையில் நான்கு தேவ ரகசியங்கள் இருக்கின்றன அல்லது மறை உண்மைகள் இருக்கின்றன. சந்தோஷ தேவ ரகசியம் அல்லது மகிழ்ச்சியின் மறை உண்மை, துக்க தேக தேவ ரகசியம், மகிமை தேவ ரகசியம், மூன்று நான்காவது ஒளியின் தேவ ரகசியம். இப்படியாக நான்கு தேவ ரகசியங்கள். நம்முடைய திருத்தந்தை அவருடைய பலவிதமான வேலைகள் மத்தியிலும் இந்த நான்கு தேவரகசியங்களையும் ஜபமாலையாக சொல்வது வழக்கமாம். நான்கும் நாம் ஒரு நாளைக்கு ஒரு மறை உண்மையைத்தான் நாம் சிந்திப்போம். தேவரகசியத்தில் மகிழ்ச்சியின் மறை உண்மை என்றால் அது மட்டும்தான், துக்க தேவரகசியம் என்றால் அது மட்டும்தான். ஏன்னா நம்ம அவ்வளோ பிஸி. சில பேர் ஜெபமாலையும் சொல்வதில்லை, ஏனென்றால் நமக்கு நேரமும் கிடைப்பதில்லை. ஆனால் திருத்தந்தைக்கு அவ்வளவு வேலைகள் மத்தியிலும் ஒவ்வொரு நாளும் அவர் தன்னுடைய ஜபமாலையை நான்கு தேவரகசியங்களை சேர்த்து சொல்வது உண்டு. இந்த நான்கு தேவரகசியங்களை நம்ம ஒன்றா சேர்த்து பார்த்தோம் என்றால் இயேசுனுடைய பிறப்பில் இருந்து இயேசுனுடைய விண்ணேற்பு வரை அந்த இயேசுனுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக அடங்கியதுதான் இந்த நான்கு மறை உண்மைகள். சந்தோஷ தேவ ரகசியத்தில் இயேசுனுடைய குழந்தை பருவத்தை நாம் தியானிப்போம். மங்கள வார்த்தை சொன்னது, எலிசபெத் அம்மாளை அன்னை மரியாள் சென்று பார்த்தது, இயேசு பிறந்தது, இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டது, காணாமல் போனது, கண்டுபிடிக்கப்பட்டது, இதெல்லாம் சேர்த்து இயேசுனுடைய குழந்தை பருவம். ஒளியின் மறை உண்மையில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய மூன்று ஆண்டு கால வாழ்க்கையிலே செய்த பணி வாழ்க்கையை, அவருடைய பணி வாழ்க்கையிலே நடந்தது. அவருடைய திருமுழுக்கு, இறையாட்சி பற்றி நற்செய்தி அறிவித்தது, அவருடைய உருமாற்றம், நற்கருணை ஏற்படுத்தியது. இப்படியாக நாம் ஒளியின் மறையுண்மையில் இயேசுனுடைய பணி வாழ்க்கையில் நடந்ததை நாம் தியானிக்கிறோம். துக்க தேவகசில் இயேசுனுடைய பாடுகளை நாம் முழுவதுமாக தியானிப்போம்.
மகிமை தேவரகசியத்தில் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பையும் ஆண்டவர் இயேசுடைய விண்ணேற்பையும் பெந்தகோஸ்தே பெருவிழாவையும் நாம் தியானிக்க. அப்ப பார்க்கிற போது ஜெபமாலை என்பது இயேசுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை தியானிப்பதுதான் ஜெபமாலை. அது ஏதோ மாதாவுக்காக சொல்லக்கூடிய ஒரு ஜெபம் என்பது மட்டுமல்ல, அந்த மாதாவுக்காக சொல்லக்கூடிய அந்த ஜெபமாலையிலே நாம் இயேசுனுடைய மீட்பு திட்டத்தை, இயேசுடைய வாழ்க்கை, ஒட்டுமொத்த வாழ்க்கையை நாம் தியானிப்பதுதான் இந்த ஜெபமாலை. அதனால்தான் நம்முடைய திருத்தந்தை ஒட்டுமொத்த ஜெபமாலையும் ஒரே நாளிலே தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்றாரு, என்னுடன் எப்போதும் இருப்பது ஜெபமாலை என்னும் ஜெபம். என் கூட எப்பவுமே என்ன இருக்கும் என்றால் ஜெபமாலை என்கிற ஜெபம் எப்போதும் என்னோடு இருக்கும். இந்த ஜெபம், அதாவது ஜெபமாலை சொல்ற பழக்கம், இந்த ஜெபம் படிக்காத பாமர மக்களுக்கும் சொந்தமானது, புனிதர்களாய் விண்ணகத்தில் உள்ளவர்களுக்கும் சொந்தமானது. என்ன சொல்ல வர்றாரு? யாரெல்லாம் இந்த உலகத்தில் ஜெபமாலை சொன்னார்களோ அவர்களெல்லாம் விண்ணகத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள். விண்ணகத்தில் இருந்து இருக்கிறவர்களுக்கும் ஜெபமாலை சொந்தமானது, மண்ணகத்தில் இருக்கக்கூடிய நமக்கும் கூட இந்த ஜெபமாலை சொந்தமானது. எல்லாரும் இந்த ஜெபத்தை ஜெபிக்க முடியும் அப்படின்றார். எல்லாராலையும் இந்த ஜெபத்தை நாம் ஜெபிக்க முடியும். இது ஒரு பெரிய படிப்பெல்லாம் தேவையில்லை, எல்லாராலும் ஜெபிக்க முடியும் என்று சொல்கிறார். புனித ஃபுல்டென்ஷியன் புனிதர் இவர் சொல்றாரு, ஜெபமாலை என்பது குணம் தரக்கூடிய சிறந்த மருத்துவ வழி. மகிழ்ச்சியற்றவர்கள், பயத்தில் வாழ்பவர்கள், கைவிடப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், மிக குறிப்பாக உடைந்து போன ஆன்மாக்கள் குணமடைவதற்கான சிறந்த ஜெபம் ஜெபமாலை சொல்லுகிறார். மகிழ்ச்சி இல்லாதவங்க, பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க, மனம் உடைந்து போய் ஆன்மாக்கள் குணமடைவதற்காக சொல்லக்கூடிய ஒரு ஜெபம் எதுவாக இருக்கும் அப்படின்னா ஜெபமாலையாக இருக்கும் என்று ஃபுல்டென்ஷியன் என்ற புனிதர் சொல்லுகிறார். இன்னொரு புனிதர் சொல்றாரு, புனித லூயிஸ் மான்ஃபோர்ட் என்ற புனிதர் சொல்லுகிறார், ஜெபமாலை ஜெபிப்பவர்கள், தினம்தோறும் ஜெபமாலை ஜெபிக்கிறவர்கள் ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டார்கள். இதை அவர் சொல்றார், இதை நான் என் இரத்தத்தில் எழுதி தருகிறேன் என்று சொல்கிறார். என் இரத்தத்தை வச்சு நான் எழுதி கொடுக்கிறேன். ஜெபமாலையை சொல்கிறவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள். என் ரத்தத்தை எழுதி, என் ரத்தத்தால் இதை நான் எழுதி கொடுக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, புனித ஆட்ரிஷியன் என்கின்ற திருத்தந்தை அவர் சொல்லுகிறார், ஜெபமாலை சாத்தானை விரட்டுகிற சாட்டை என்று சொல்லுகிறார். நம்ம ஏர் ஓடுகிற போது இந்த மாடுகளை எல்லாம் ஓட்டுவதற்காக ஒரு சாட்டை வச்சிருப்போம் வேகமாக, அல்லது மாட்டு வண்டி ஓட்டுவதற்காக சாட்டை வச்சிருப்போம். அது வேகமாக இந்த மாடுகளை ஓட்டுவதற்காக. அவர் சொல்றாரு, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய சாத்தானை நம்மிடமிருந்து விரட்டுவதற்காக நமக்கு கடவுள் கொடு கொடுத்திருக்கிற சாட்டை எது என்றால் ஜெபமாலை அப்படின்னு சொல்றார். ஒன்பதாம் பத்தினாவது சொல்லுகிறார், ஜெபமாலை சொல்லும் பழக்கமுடைய ஒரு இராணுவத்தை எனக்கு கொடுங்கள். ஜெபமாலை சொல்லக்கூடிய பழக்கமுடைய ஒரு இராணுவ வீரனை எனக்கு கொடுங்கள், நான் உலகத்தை வென்று காட்டுகிறேன் என்கிறார். இந்த உலகத்தை வெல்லணுமா? ஆயுதங்களை படைத்தவர்கள் எனக்கு வேண்டாம், அணுகுண்டுகளை போடுகிறவர் எனக்கு வேண்டாம், போர் செய்கிறவர் எனக்கு வேண்டாம். இந்த உலகத்தை நான் வெல்ல வேண்டும் என்றால் எனக்கு ஜெபமாலை சொல்லக்கூடிய இராணுவத்தை கொடுங்கள், இந்த உலகத்தை நான் வெல்லுவேன். எந்த அளவுக்கு இந்த ஜெபமாலையை இந்த புனிதர்கள் எல்லாம் பார்த்திருக்கான் பாருங்க. நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த புனித புனித பியோ அவர் சொல்லுகிறார், உடல்நிலை சரியில்லாமல் படுத்து நிற்கிறார். வயசான காலத்தில் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிறார். தன்னோடு இருக்கிற குருக்களிடம் அவர் சொல்லுகிறார், உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்த நிலையில் என்னுடைய ஆயுதத்தை என்னிடம் கொண்டு கொடுங்கள் என்று கட்டளையிடுகிறார். என்னுடைய ஆயுதத்தை கொண்டு வாங்க. எல்லாம் முழிக்கிறாங்க. என்ன ஆயுதம்? அவர் சொல்லுகிறார், தன்னுடைய ஜெபமாலையை கொடு எடுத்து வரும்படியாக தன்னுடைய ஊழியர்களிடம் சொன்னார். ஜெபமாலை தான் என்னுடைய ஆயுதம் என்று சொல்கிறார் புனித பியோ. இப்படி இந்த ஜெபமாலை என்பது நம்முடைய கைகளில் இருக்கிற போது அது மிகப்பெரிய ஆயுதம். அவர் சொல்லுகிறார், திருப்பி ஜெபமாலை சொல்கிற போது என்னிடம் வரக்கூடிய எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நான் விடுதலை பெறுகிறேன், அது என்னுடைய ஆயுதம் என்று புனித பியோ சொல்கிறார். பிரியமானவர்களே, இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன் என்றால், ஜெபமாலை என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய, ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு வளையம். ஜெபமாலை நாம் வளையமாக நாம் நம்மை சுற்றி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதமாய் இருக்கிறது. ஜெபமாலை சொல்கிறவர்கள் துன்பத்தில் இருந்து ஆபத்துகளிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள் என்பது இந்த புனிதர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பிரியமானதுக்கு ஒரு தகுந்த எடுத்துக்காட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி சின்ன பையன், இதுதான் ஹீரோஷிமாவின் மீது போடப்பட்ட அணுகுண்டினுடைய பெயர். ஹீரோஷிமாவினுடைய அந்த நகரத்தின் மீது போடப்பட்ட அணுகுண்டு, அமெரிக்கா போட்ட அணுகுண்டினுடைய பெயர் சின்ன பையன். அந்த அணு அணுகுண்டினுடைய பெயர் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி பொழியப்படுகிறது. அது விழுந்த உடனே எல்லா கட்டிடங்களும் எல்லா விதமான பில்டிங்ஸ் எல்லாம் உடைந்து சுக்குநூறாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாரையும் அழித்து கொண்டு பல பேருக்கு அது மரண குழியாகவும் பல பேருக்கு அது தங்களுடைய உடலில் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறியது. அந்த அணுகுண்டு விழுந்த இடத்திலிருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் அங்கே புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் இருந்திருக்கிறது. விண்ணேற்பு அன்னை ஆலயம் இருந்திருக்கிறது. அந்த இடத்திலே இருந்தவர்கள் சேசு சபையை சார்ந்த குருக்கள். அவர்கள் அந்த ஆலயத்திலே இருக்கிறார்கள். ஒரு கிலோமீட்டர் தான் அந்த அணுகுண்டு விழுந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த விண்ணேற்பு ஆலயம் இருக்கிறது. அங்கே இயேசு சபை இல்லம் இருக்கிறது. அவர்கள் தினந்தோறும் ஜெபமாலை சொல்லக்கூடிய பழக்கம் அவர்களிடம் இருக்கிறது. ஒன்றாக சேர்ந்து அவர்கள் ஜெபமாலை சொல்வார்கள். இந்த அணுகுண்டிலிருந்து அந்த இல்லத்தில் இருந்த எல்லோருமே காப்பாற்றப்பட்டார்கள். ஒருவர் கூட மரிக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவர்களுடைய ஆலயமும் அவர்கள் இருந்த அந்த இல்லமும் இடிபடவில்லை. அந்த அணுகு குண்டுகளால் கீழே விழவில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இல்லத்தில் இருந்த இயேசு சபை குருக்கள் பாத்திமா அன்னையின் செய்தியின்படி நாங்கள் வாழ்ந்ததால், பாத்திமா என்ன பாத்திமா அன்னை என்ன சொன்னாங்க பின்பாக நாம் பார்ப்போம். பாத்திமா அன்னையின் செய்தியின்படி நாங்கள் வாழ்ந்ததால், ஜெபமாலை ஜெபித்ததால் நாங்கள் உயிர் பிழைத்தோம் என்று நம்புகிறோம். தினமும் ஜெபமாலை சொன்னதால் ஆபத்திலிருந்து தப்பித்தோம் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாத்திமா அன்னை காட்சி கொடுத்த போது அவர் என்ன சொன்னார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு போர்ச்சுகலில் பாத்திமா நகரில் காட்சி கொடுத்த அன்னை மரியா, ஜெபமாலையை சொல்லுங்கள், ஜெபமாலையை சொல்லுங்கள், தினந்தோறும் ஜெபமாலையை சொல்லுங்கள். அப்போது முதல் உலக போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முதல் உலக போர் நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் இந்த போர் நிற்க வேண்டும் என்றால் ஜெபமாலையை சொல்லுங்கள் என்று அன்னை மரியாள் அவங்க மக்களுக்கு காட்சி கொடுத்து பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்று உலக நாடுகள் அமைதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ஈரான், இஸ்ரேல், லெபனான், பாலஸ்தீனம் இப்படி எல்லா நாடுகளிலும் பிரச்சனைகள். ஐரோப்பிய நாடுகளிலே ரஷ்யா, அந்த நாடு என்னது? தூர் கேட்கல, உக்ரைன் நாடுகளுக்கு பிரச்சனை. பிரியமா, இதெல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய போர்கள், வெளிப்படையாக தெரியுது. ஆனால் உலக நாடுகளில் எல்லா நாடுகளும் இன்றைக்கு ஒவ்வொரு நாடோடு சண்டை போட்டு கொண்டுதான் இருக்கின்றன. உலகத்திலே அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக குலைந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலே ஜெபமாலை அன்னையுடைய விழாவை கொண்டாடும் இந்த நாளிலே திருத்தந்தை அவர்கள் நோன்பிருந்து, இன்றைக்கு அவர் ஃபாஸ்டிங் இருந்து உலக அமைதிக்காக ஜெபித்தார். நாம் எல்லோரையும் இந்த நாளிலே நோன்பிருந்து உலக அமைதிக்காக ஜெபிக்க அழைப்பு விடுத்தார். அவர் இந்த நாளை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்றால், எங்கெல்லாம் அன்னை காட்சி கொடுத்து, எப்போதெல்லாம் அன்னை காட்சி கொடுத்தார்களோ அப்போதெல்லாம் போர்கள் நடந்த இடம். அது பாத்திமா அன்னையினுடைய காட்சியாக இருக்கட்டும் அல்லது லூர்து அன்னையினுடைய காட்சியாக இருக்கட்டும், எல்லா நேரங்களிலும் உலக அமைதி குறைகிற போதெல்லாம் அன்னை மரியாள் காட்சி கொடுத்து சொன்னது, ஜபமாலை சொல்லுங்கள், அந்த போர்கள் நிற்கும், சண்டைகள் நிற்கும். பிரியமானவர்களே, இந்த போர் சண்டை என்பது ஏதோ உலக நாடுகளில் நடக்கக்கூடிய போர் சண்டைகள் நடக்கிற போது ஜபமாலை சொல்லணும் அப்படி கிடையாது. நம்முடைய குடும்பத்திலையும் கூட சமாதானம் இல்லாத போது, சண்டைகள் ஏற்படுகிற போது, புரிதல் இல்லாத போது, பல்வேறு கஷ்டங்கள் நம்முடைய குடும்பத்தில் வந்து நம்முடைய சமாதானத்தையும் அமைதியும் குலைக்கிற போது நாம் எடுக்க வேண்டிய ஒரே ஆயுதம் ஜெபமாலை. ஜெபமாலை சொல்கிற குடும்பம் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாது. அன்னை அவர்களை பாதுகாத்து வழி நடத்துவார். ஆக இந்த நாளிலே இந்த ஜெபமாலையினுடைய மேன்மையை புரிந்து கொள்வோம். ஜெபமாலை சொல்கிற பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்வோம். நிறைய பேர் ஜெபமாலை சொல்வது உண்டு, ஜெபமாலை சொல்கிறோம். ஆனால் அதை எப்படி சொல்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். சமைச்சுக்கிட்டே ஜெபமாலை சொல்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன். சமைச்சுக்கிட்டே வேறு வேலை செய்து கொண்டே ஜெபமாலை சொல்லிகளையும் பார்க்கலாம். பேசிக்கிட்டே கூட ஜெபமாலை சொல்லலாம். பெரிய மாணவர்களே, பூசையை பார்த்துக்கிட்டே ஜெபமாலை சொல்லிகளும் இருக்கலாம். பூசையை பார்த்துக்கிறேன், பூசையை பார்த்துட்டு ஜெபமாலை சொல்லலாமா? Yes or no? டவுட்டாக சொல்கிறீங்க, ஏன் சொல்லக்கூடாது? என்னது ஜெபமாலை?
ஜெபமாலை மாத்திரமா ஜெபமாலை
பிரியமானவர்களே, ஜெபமாலை என்பது ஒரு பக்தி முயற்சி. திருப்பலி என்பது நம்முடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையினுடைய மையம். பூசை இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஆக திருப்பலியின் சமயத்திலே ஜெபமாலை சொல்வது தவறு. அது ஆண்டவருடைய பலியிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். ஆக ஜெபமாலை சொல்கிறேன்னு சொல்லிட்டு பூசையில் சில பேர் ஜெபமாலை சொல்லிட்டு இருப்பாங்க. ஜெபமாலையை ஜெபமாலை கையில் வச்சுட்டு தான் நன்மையை வாங்க வருவாங்க. இதெல்லாம் நாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். நான் ஜெபமாலை சொல்கிறேன் என்பதை மற்றவர்கள் காட்டுவதற்காக, அல்லது பூசையை விட எனக்கு ஜெபமாலை தான் ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் நாம் இன்னும் நம்முடைய திருப்பலியினுடைய மேன்மையை புரிந்து கொள்வதில்லை. அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்தில் என்ன சொன்னாங்க? கானாவூர் திருமணத்தில் அன்னை மரியாள் என்ன சொன்னாங்க? அவர் சொல்வதை செய்யுங்கள். ஆக அன்னை மரியாள் சொல்கிறார், இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எங்க இயேசுடைய கல்வாரி பலி நடக்கிறது, எனக்காக அவர் இறந்த பலி நடக்கிறது, எனக்கு மீட்பை பெற்று கொடுத்த பலி இங்கே நடக்கிற போது நான் ஜெபமாலை சொல்வது இந்த திருப்பலியுடைய மேன்மையை எனக்கு தெரியலை என்று அர்த்தம். ஆக சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சபை நமக்கு மிக தெளிவாக சில உண்மைகளை சொல்லிக் கொடுக்கிறது. ஜெபமாலை என்பது பக்தி முயற்சி. அதை நாம் எப்போது வேணுமானாலும் சொல்லலாம். நாம் வெளியே பயணிக்கிற போது நாம் சொல்லலாம், பயணம் செய்து கொண்டிருக்கிற போது சொல்லலாம், அல்லது நாம் உறங்குவதற்கு முன்பாக படுக்கையில் படுத்துக்கொண்டு கூட சொல்லலாம், நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு சொல்லலாம். ஆனால் திருப்பலி என்பது இங்கே தான் நடக்கும். திருப்பலி என்பது இந்த பலிபீடத்தில் தான் நடக்கும். அந்த இடத்துல வந்து நாம் ஜெபமாலை சொல்வது பூசையே அல்லது திருப்பலியினுடைய மேன்மையை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்பது அர்த்தம். ஏன்னா நான் பார்க்கிறேன், நிஜமாவே நான் பார்க்கிறேன், நிறைய பேர் பூசையை சொல்லி கலந்து கொள்கிற போது, பூசை நடந்து கொண்டிருக்கிற போது ஜெபமாலை சொல்லி கொண்டிருப்பதை பார்க்கிறேன். தவிர்க்கப்பட வேண்டும். அது கத்தோலிக்க முறை அல்ல, அது கத்தோலிக்க சரியான ஒரு பார்வை அல்ல. ஆக திருப்பலியை விட மேலான ஒன்று எதுவுமே இல்லை. திருப்பலியும் தான் உச்சம், திருப்பலியும் தான் ஹையஸ்ட் பிளேஸ். அதுக்கு ஈடாக ஜெபமாலை கிடையாது. ஆனால் நாம் ஜெபமாலையை சொல்ல வேண்டிய இடத்துல, ஜெபமாலை ஜெபிக்க வேண்டிய இடத்துல நாம் அதை நம்பிக்கையோடு சொல்கிற போது அதுவும் நமக்கும் வல்லமையை கொடுக்கும். அந்த ஜெபமாலை நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஆனால் ஜெபமாலை முக்கியம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. இடம் இருக்கிறது. திருப்பலியிலே நாம் திருப்பலியை பார்க்க வேண்டும். ஜெபமாலை சொல்லுகிற போது நான் ஜெபமாலை சொல்ல வேண்டும். இதுக்கு பதிலாக அது இல்லை, பூசைக்கு பதிலாக நான் ஜெபமாலை சொல்கிறேன் கிடையாது. சில பேர் அப்படி தான் நினைக்கிறேன், நான் பூசைக்கெல்லாம் போக மாட்டேன், ஏன்னா வீட்டில் உட்காந்து ஜெபமாலை சொல்லுவேன், கிடையாது. அது சரியான புரிதல் அல்ல. ஆக ஜெபமாலைக்கும் ஒரு வல்லமை உண்டு. ஆனால் அதையும் தாண்டி திருப்பலிக்கு அதை விட மேலான ஒரு இடத்தை நாம் கொடுக்க வேண்டும்.